அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கசடை யோகம், கசட கசடை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த கசடை யோகம் எதுக்காக பார்ப்பாங்க அப்படின்னா, சுப நிகழ்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. இப்போ யாரும் பார்க்கறது இல்லை, முன்னாடி இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. இந்த சகட யோகத்தில் சில விஷயங்களை செஞ்சாக்க அது நெகட்டிவாக போயிடும். எப்படி அப்படின்னா, ஒரு திருமணம் இந்த சகட யோகம் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அந்த திருமணம் வந்து நிலைக்காது. ஒருவேளை முத முத ஒரு கார் வாங்குறோம், இந்த சகட யோகத்தில் வாங்குறோம் அப்படின்னாக்கா, அந்த காரில் பிரயாணம் பண்ணுறதோ அந்த காரை வச்சு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எதுவும் நடக்காது. அதுதான் இந்த சகட யோகம். அதாவது எந்த நல்ல காரியம் சகட யோகத்தில் பண்ணாலும் அந்த காரியம் ஆப்போசிட்டாக தான் போகும், நல்லதாக நடக்காது. சரி, இந்த சகட யோகத்தை நம்ம எப்படி பார்க்கறது, ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா அப்படின்ட்டு பார்த்தோம்னா, சூரியன் நின்ன நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ன நட்சத்திரம் வரை எண்ணி வர தொகையை எடுத்துக்கிட்டு இந்த சகட யோகத்தை நம்ம நிர்ணயம் பண்ணுவோம். எப்படின்னாக்க, சூரியன்லேருந்து சந்திரன் இருக்க நட்சத்திரம் வரைக்கும் எண்ணி 9க்குள்ள வந்துச்சுனாக்க அதை அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். 9 நட்சத்திரத்துக்கு மேலே போயிடுச்சுனாக்க அது 9ஆல வகுத்துட்டு மீதி வர நட்சத்திர தொகையை எடுத்துட்டோம்னா அதை வச்சு நம்ம சகடயோகம் பார்க்கணும். அது எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்க, 3 4 5 9 இது வந்துச்சுனாக்க அசுபம். இந்த டயத்தில் வந்துட்டு நம்ம எந்த ஒரு சுப காரியத்தையும் செய்யக்கூடாது. அதே இது 1 2 6 7 8 இந்த டயத்தில் யோகம் இருந்துச்சுனாக்கா அது சகட யோகமும் எடுத்துக்கூடாது. இந்த டயத்தில் பண்ணும்போது அது நல்லா இருக்கும். இந்த சகட யோகத்தை நிறைய பேர் பார்க்கறது இல்லை, பார்த்தாக்க நிறைய பேர் கஷ்டப்பட தேவை வராது. நம்மளோட சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நன்றி, வணக்கம்.